مولاي صل وسلم دائما أبدا على حبيبك.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலிஹி காத்தமின் நபியீன் வஅலா ஆலிஹி த்தய்யிபீன வஅஸ்ஹாபிஹி த்தாஹிரீன் வல் முஃமினீன வல் முஸ்லிமீன குல்லிஹிம் அஜ்மஈன். அம்மா பஅத், ஃபகத் கால அல்லாஹு சுப்ஹானஹு தஆலா ஃபீ கலாமிஹில் கதீம் வல் ஃபுர்கானில் ஹமீத். அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். واذكرن ما يتلى في بيوتكن من آيات الله والحكمة. صدق الله العظيم. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையோனுமாகிய எல்லாம் வல்ல அல்லாஹுவின் பெயரால் துவங்குவோமாக. அல்லாஹுவின் அன்பும் அருளும் அன்னலம் பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தொடர்ந்த அனைவர் மீதும் என்றென்றும் உண்டாவதாக. ஆமீன். மாதர்குலத்து மாணிக்கங்கள் என்கிற வரிசையில் பெண்களுக்கு எதனால் மார்க்க அறிவும் மார்க்கம் குறித்த விழிப்புணர்வும் கொண்டு போய் சேர வேண்டும் என்பதை பற்றி நேற்றைய தினம் சொன்னோம். வரலாற்றில் தடம் பதித்த, சரித்திரத்தில் நீங்காத இடம் பெற்ற பல பெண்மணிகளின் நல்ல வாழ்க்கையை, அவர்களின் நற்செயல்களை நினைவு கூறுவதற்கு நாம் இந்த பகுதியிலே கடமைப்பட்டிருக்கிறோம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்ந்த காலத்தில் வாழும் பாக்கியம் பெற்ற ஒரு கருப்பினத்து அடிமை பெண்மணி. அவ்வளவாய் அழகொன்றும் இல்லை, அந்தஸ்தும் இல்லை, செல்வந்தரும் இல்லை. கருப்பு நிற நீக்ரோ வேறு, அடிமை பெண் வேறு. ஆனாலும் அல்லாஹுவிடத்தும் ரசூலிடத்திலேயும் உயர்ந்த நெருக்கத்தை அவர் பெற்றதற்கு பின்னால் உள்ள சில விஷயங்களை நாம் இன்றைக்கு சமகால சிந்தனைகளோடு நாம் அலசி பார்க்கிறோம். ஆம், அல்லமத்து சௌதா என்ற ஹதீசுகளில் குறிப்பிடப்படுகின்ற கருப்பின அடிமை பெண் ஒருவர் நாம் கேள்விப்பட்டிருப்போம், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் துயில் கொள்ளும் புனித மதீனாவின் மஸ்ஜிதுன் நபவியை அது துவக்கம் பெற்ற காலத்தில், மஸ்ஜிது நபவி உருவான காலத்தில், நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் ஜீவிய காலத்தில் அந்த பெண்மணி பள்ளிவாசலை கூட்டிக் கொள்வார், சுத்தம் செய்வார். தினந்தோறும் வருவதும் சுத்தம் செய்வதும் இது மட்டும் தான் அவர் வேலை. அவ்வப்போது அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தின் கண்களில் அந்த பெண் படுவதுண்டு. அன்னலார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இந்த பெண்ணும் பார்த்திருக்கிறார்கள். பள்ளிவாசல் கூட்டுதல், துடைத்தல், சுத்தம் செய்தல் என்பது ஒரு சிறிய பணி. பள்ளியிலே அதை தாண்டி நிறைய வேலைகள் உண்டல்லவா? பள்ளியை நிர்வகித்தல், பள்ளியை பராமரித்தல், பள்ளியிலே தொழ வைத்தல், பள்ளியிலே பாங்கு சொல்லுதல், பள்ளியினுடைய நிர்வாக காரியங்களை கவனித்தல், நிறைய உண்டு. தொழுவோருக்கு உதவி செய்தல், பள்ளிக்காக நீர் இறைத்தல், நீர் கொடுத்தல். இந்த பெண்மணி தினந்தோறும் சுத்தம் செய்வதற்கு பள்ளிக்கு வருவார். ஒரு வெளியூர் பிரயாணத்தை முடித்துக் கொண்டு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்தபோது அந்த பெண்ணை காணவில்லை. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஐனல் அமது சௌதா, எங்க அந்த கருப்பு நிற அடிமை பெண்மணி வருவாரே, அவர் எங்கே? சஹாபாக்கள் பதில் சொல்வார்கள், மாத்தத் கபில யௌமைனி அவ் தலாத், ரெண்டு நாள் அல்லது மூன்று நாளைக்கு முன்பு அந்த பெண் மரணித்து விட்டார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், ஏன் எனக்கு சொல்லவில்லை, ஏன் எனக்கு தகவல் தெரியவில்லை? பதில் சொன்னார்கள், அது இரவு நேரம், இரவு நேரம் என்பதால் ஃபகரிஹ்னா அன் நூகிதக யா ரசூலல்லாஹ், இரவிலே இந்த பெண்ணுடைய மரணத்திற்காக வேண்டி உங்கள் தூக்கத்தை கெடுக்கவோ உறக்கத்தில் இருக்கிற உங்களை விழிக்கச் செய்யவோ நாங்கள் அவ்வளவாக நினைக்கவில்லை, அதை சிரமமாக கருதியதால் நாங்கள் விட்டுவிட்டோம், அடக்கம் செய்து விட்டோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், துல்லூனி அலா கப்ரிஹா, அந்த பெண்மணியினுடைய கபரை எனக்கு காட்டுங்கள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த பெண்மணியினுடைய கபருக்கு போனார்கள். ஃபஸல்லா பிஹா, ஜனாசா உயிரோடு இருப்பதை போன்றே கபரிலே இருந்த அந்த பெண்மணிக்கு அவர் கபருக்கு அருகாமையிலே நின்று தொழுகை நடத்தினார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஜனாசா தொழுகை பல கட்டங்களில் போர்க்களங்களில் வீரமரணம் எய்திய ஷஹீதுகளுக்கும் சரி, இஸ்லாத்திற்கு நெருக்கமான பலருக்கும் சரி, நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அல்லாஹுவுக்கும் நெருக்கமான பல நல்லடியார்களின் கபர்களில் இவ்வாறு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தொழுதிருக்கிறார்கள். எனவே அந்த பெண்மணியினுடைய கபரிலே இருந்து தொழுகை முடித்தார்கள்.
தொழுகை முடித்துவிட்டு திரும்பிய ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே வருகிறது, சும்ம அல்தஃபத்த நபியு ஃபகால் இன்ன ஹாதிஹில் குபூர மம்லூஅத்துன் ظுல்மத்தன். இந்த கபறுகள் இருட்டால் நிரம்பி கிடக்கிறது. ஃபஇன்னல்லாஹ யுனவ்விருஹா பிஸலாத்தி அலைஹா. நிச்சயமாக இறைவன் என்னுடைய இந்த தொழுகையின் மூலம் இருண்டு கிடக்கிற இந்த கபறுகளுக்கு ஒளியேற்றுகிறான், பிரகாசிக்க செய்கிறான் என்று நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். இது ஹதீஸ் கிதாபுகள் பலவற்றிலும் பதிவு செய்யப்பட்டிருக்கிற ஒரு சின்ன நிகழ்வு. நாம் இங்கே நிறுத்திவிட்டு விஷயத்தை யோசிப்போம். இந்த பெண்மணியின் பெரிய அமல் என்று எதை பார்க்கிறீர்கள்? தாய்மார்கள் யோசிக்க வேண்டும். ஒன்றுமில்லை. பிரம்மாண்டமாக ஏதாவது செய்து விட்டாரா? இல்லை. ஒரு பெரிய பள்ளிவாசல் கட்டணத்திற்கு தன் நிலம் தந்தாரா? இல்லை. ஒரு பெரிய பள்ளியை கட்டி முடிப்பதற்கு ஏதாவது பொருள் உதவி, பண உதவி பெரிதாக தந்தாரா? இல்லை. பள்ளிக்கென்று சொத்துக்கள் ஏதாவது? இல்லை. பள்ளி பராமரிப்பிலே கூட பெரிய வேலைகள் ஏதாவது? இல்லை. தினந்தோறும் பள்ளியை கூட்டி வைப்பார், சுத்தம் செய்வார், அவ்வளவுதான். சரி, இந்த பணி அல்லாஹுவிடத்திலும் ரசூலிடத்திலும் இவ்வளவு பெரிய மரியாதை ஏற்படுத்துமா? ஏன் என்னை எழுப்பவில்லை என்று கேட்கிறார்கள். ஏன் மையத்துக்கு எனக்கு தகவல் தரவில்லை என்கிறார்கள். நள்ளிரவாக இருந்தால் என்ன, என்னை எழுப்பியிருக்கலாமே என்கிறார்கள். அடக்கம் செய்துவிட்ட சஹாபாக்களிடம் கபரை காட்டுங்கள் என்கிறார்கள். காட்டப்பட்ட கபரில் நின்று போய் ஜனாசா தொழ வைக்கிறார்கள். என்ன இவ்வளவும்? ஒரு சின்னஞ்சிறிய செயல், கூட்டியதை தவிர, பள்ளிவாசலை பெருமானார் காலத்திலே பெருக்கியதை தவிர அந்த பெண்மணியிடம் வேறு அமல் ஒன்றும் இல்லை. தாய்மார்களுக்கு நாம் சொல்ல வர்ற விஷயம் இதுதான். சின்ன செயலாக இருக்கலாம், நம் சொர்க்கத்திற்கு அது காரணமாகும். சின்ன செயல்பாடாக இருக்கலாம், அல்லாஹுவுக்கு அது பிடித்து போய்விடலாம். இன்றைக்கு நம் பிரச்சனையே என்ன தெரியுமா? நாம் அல்லாஹ்விற்கு நெருக்கமாக எந்த செயல் உகந்தது என்று நமக்கு தெரியாமல் இருக்கிறோம். சொர்க்கத்திற்கு போவதற்கு எந்த வாசலை பிடித்தால் போய்விடலாம் என்று நம்மில் பலர் அறியாமல் இருக்கிறோம். அல்லாஹுவிற்கு எது பிடிக்கும், எது உயர்ந்த சுவனத்திற்கு கொண்டு செல்லும் என்று தெரிய முடியாது. சின்ன சின்ன செயல்களாக கூட இருக்கலாம். பெண்மணிகளை பற்றிய செய்தியாகவே வரிசையாக கொடுக்க நினைப்பதால் தாய்மார்கள் அதையும் யோசியுங்கள். நாய்க்கு நீர் கொடுத்தார் என்று ஒரு பெண்மணி தாகம் தீர்த்தார் என்று படிக்கிறோம் அல்லவா? முஹத்திசீன்களும் ஒரு சில முஃபஸ்ஸிரீன்கள் தப்சீர் விரிவுரைகளிலும் அந்த நிகழ்ச்சி இப்படி வருகிறது. நீங்கள் அந்த நிகழ்ச்சியின் பின்புலத்தோடு அதை யோசியுங்கள்.
குடிப்பதற்கு தான் தண்ணீர் தாகம் எடுத்து குடிப்பதற்கு அந்த பெண் வருகிறாள். கிணற்றிற்கு வருகிறார். நா வறண்டு போயிருக்கிறது. இறைத்து தண்ணீர் குடிக்கலாம் என்றால் வாளி இல்லை, கயிறு இல்லை, எந்த வசதியும் இல்லை. என்ன செய்வாள் அந்த பெண்மணி? விறுவிறுவென்று கிணற்றிலே இறங்கினாள். இறங்கி செல்லுவதற்கு ஏற்ப வடிவமைக்கப்பட்ட கிணற்றின் படிக்கட்டு தளங்களில் இறங்கி கீழே போய்விட்டார். தேவையான அளவு நீரை ஆத்மார்த்தமாக பருகிவிட்டு தாகம் தெளிந்த கையோடு அந்த பெண்மணி வருகிறார். தாகம் தெளிந்த மனதோடு வருகிறார். கிணற்றிலே இருந்து கையாலே அள்ளி அள்ளி குடித்ததால், மோண்டு குடிக்குதல் என்று சொல்லுவார்கள் அல்லவா, கையிலே அள்ளி அள்ளி தண்ணீரை குடித்ததில் அந்த பெண்ணின் ஆடைகள் முழுக்க ஈரமாகிறது. நீங்கள் கவனிக்க வேண்டும், ஈரமான முகத்தோடு ஈரமான கையோடு கையோடு ஆங்காங்கே உடலிலும் ஆகிவிட்ட ஈரத்தோடு அந்த பெண்மணி மேலே ஏறி வருகிறாள். இப்போதுதான் பார்க்கிறாள், தாகத்தால் நாக்கை தொங்க போட்டு கொண்டு தண்ணீருக்கு தவித்து தவிக்கிற அந்த நாய் என்ன செய்தது தெரியுமா? கிணற்றினுடைய மேட்டு பகுதிக்கு வந்து அந்த மணல் பாங்கான இடத்தில் இந்த பெண்ணில் கிணற்றிலே இருந்து இவள் எழுந்து வரும்போது இவளிடம் இவளிடமிருந்து கீழே பூமியிலே சொட்டுகின்ற நீர் திவலைகள் மண்ணிலே படுகிறது. அந்த நீர் சொட்டு சொட்டாய் ஆடைகளிலிருந்து வடிந்தும் இந்த பெண்ணின் மேனியிலிருந்து வடிந்தும் சொட்டு சொட்டாய் மண்ணின் மீது விழும் தண்ணீரை போய் இந்த நாய் தன்னுடைய நாக்கால் மண்ணோடு கலந்திருக்கிற தண்ணீரை தடவி கொள்ளுகிறது. பெண்மணி நினைத்து பார்க்கிறார், இந்த அளவுக்கா தாகம்? சற்று நேரத்திற்கு முன்னாலே நாம் துடித்தோமே, அதே துடிப்பு தானே. தன் நாக்கை ஈரப்படுத்தி கொள்ள துடிக்கும் ஒரு நாய் மண்ணோடு கலந்த தண்ணீர் என்று பார்க்காமல் அந்த சேற்றை அல்லவா தன்னுடைய நாக்கின் மீது வழித்துக் கொள்ளுகிறது என்று நினைத்து பரிதாபப்பட்டவள் மீண்டும் நீர் கொடுக்க நினைத்தால் பாத்திரம் இல்லை, வாளி இல்லை, தண்ணீர் இறைக்க எந்த வழியும் இல்லை. மீண்டும் அந்த பெண்மணி கீழே இறங்கினாள். இறங்கியவள் தான் போட்டிருந்த கால் உறை, இன்றைய பாணியில் ஷூ என்று சொல்லலாம், தான் போட்டிருந்த ஷூவை கலற்றி காலுறையை கலற்றி அதிலே தண்ணீரை எடுத்துக்கொண்டு அந்த தண்ணீரை அப்படியே கொண்டு வந்து வைத்து நாய்க்கு அந்த தன் காலுறையை காட்டுகிறாள். காலுறையை காட்டிய போது தாகத்தால் தவித்த நாய் வயிறு மாத்திரமல்ல மனதும் நிறைய, ஏற்கனவே நன்றிக்குரியதாய் உலகத்தில் அறியப்படுகிற அந்த பிராணி உச்சகட்ட நன்றியில் அந்த தண்ணீரை குடித்து முடித்த போது, இது ஹதீஸின் வார்த்தை, ஃபனல்லரல்லாஹு இலைஹா ஃபகஃபரல்லாஹு லஹா. அல்லாஹ் இந்த காட்சியை அந்த பெண்ணை அல்லாஹ் பார்த்தான், அந்த பெண்ணின் பாவத்தை எல்லாம் மன்னித்தான். இந்த பெண் நாய்க்கு நீர் கொடுத்த இந்த பெண் எத்தனை ஆண்டு காலம் தஹஜ்ஜத் தொழுதார் என்று நினைக்கிறீர்கள்? எத்தனை ஆண்டு காலம் ஹஜ்ஜு செய்து விட்டார் என்று நினைக்கிறீர்கள்? பெரிய பெரிய மலை போன்ற இபாதத்துகள் என்ன இருந்தது என்று நினைக்கிறீர்கள்? இல்லை. அல்லாஹுவுக்கு பிடித்து போகிற சில நேரம் அற்ப செயல், சின்ன செயல், நம் பார்வையில் அது அற்பம், அல்லாஹுவின் பார்வையில் அது மாபெரும் இமயம். சொற்பமாக நாம் நினைக்கலாம், இறைவன் அதை மிகப்பெரிய அமலாக எடுத்துக்கொண்டு கூலி கொடுக்க தொடங்கி விடுவான். பள்ளியை கூட்டும் பெண்மணிக்கு பெருமானார் தொழ வைத்ததும், நாய்க்கு நீர் கொடுத்த பெண்ணிற்கு இறைவன் மன்னித்ததும் வெறும் வரலாற்று செய்திகளாக படித்தால் சின்னதாக தெரியும். எது அல்லாஹுவுக்கு பிடித்து போகும் என்று நமக்கு தெரியாதல்லவா? சின்ன சின்ன செயல்பாடுகள் கூட தாய்மார்கள் வீடுகளில் செய்கின்ற, பிறருக்கு உதவும் போது உதவிக்கரம் நீட்டுகின்ற பல விஷயங்களில் அல்லாஹுவுக்கு பிடித்து போன நிறைய செயல்கள் இருக்கலாம். ஹதீஸில் வருகிறது, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். முஸ்னத் அஹ்மதுலே அல்லாமா அஹ்மது இப்னு ஹம்பல் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி பதிவு செய்கிறார்கள், ரஅய்து ரஜுலன் யதகல்லபு ஃபில் ஜன்னah, சொர்க்கத்தில் ஒரு மனிதரை பார்த்தேன், அவர் புரளுகிறார் புரளுகிறார். சொர்க்கத்தில் உட்காருவதற்கு இடம் கிடைக்கலாம், படுப்பதற்கு இடம் கிடைக்கலாம். ஒருவர் புரளுவது என்றால் விசாலமாக இடம் கிடைத்திருக்க வேண்டும். ஹதீஸின் கருத்து அதுதான். உருண்டு புரளும் அளவுக்கு சொர்க்கத்தில் அவருக்கு இடம். உருண்டு உருண்டு புரளும் இந்த மனிதர் என்ன செய்தார் என்று கேட்டேன். பதில் கொடுக்கப்பட்டது, தெருவிலே இருக்கின்ற மற்றவர்களுக்கு இடையூறான கல்லு முட்களை அவன் அந்த பக்கம் நகர்த்தி போட்டான். இடையூறாக விழுந்து கிடந்த மரக்கன்றை நகர்த்தி போட்டான். பாதசாரிகளுக்கு இடையூறு தருகின்ற முள்ளும் கல்லும் அப்புறப்படுத்துபவன் இந்த சாலையை சீர் செய்தமைக்காக சுவனத்து சாலையை இவன் புரளும் அளவுக்கு இறைவன் தந்திருக்கிறான் என்றால் நாம் யோசித்து பார்க்க வேண்டும். அல்லாஹுவுக்கு பிடித்து போவது எந்த சின்ன செயல் என்று தெரியாது. பிகத்ரில் இஸ்திதாஅ, அவரவர் சக்திக்கு ஏற்றவாறு சின்ன செயலாக இருந்தாலும் போதும், அல்லாஹ் அதில் பெரிய கூலியும் விசாலமான நன்மைகளும் தந்து விடுவான். அல்லாஹுவுக்கு எந்த செயல் எந்த நேரத்தில் பிடித்து போகும் என்று தெரியாதல்லவா? தாரீഖினுடைய வரலாற்று கிதாபுகளில் இருக்கிறது, ஒரு அரசர் பள்ளிவாசல் கட்டினார். அரசர்கள் கட்டுகிற பள்ளி சாதாரணமாகவா இருக்கும்? பிரம்மாண்டமான பள்ளிவாசல். என்ன முடிவெடுத்தார் தெரியுமா? யாரும் நன்கொடை தரக்கூடாது, எல்லாம் என் சொந்த காசில் நானே கட்ட வேண்டும். இந்த பள்ளியின் ஒரு சின்ன பங்களிப்பு கூட வேற யார்கிட்ட இருந்தும் வாங்க மாட்டேன். நானே கட்டி அல்லாஹுவிற்கு என் பெயரால் நான் அன்பளிப்பு செய்வேன். என் பெயரில் அந்த பள்ளிவாசல் இருக்கும். வேக வேகமாக வேலைகள் நடந்தது. ஏராளமான வேலைகள் கட்டி முடிக்கப்பட்டது. எவருடைய தயவும் துணையும் பணமும் உதவியும் இல்லாமல் கட்டி முடிக்கப்பட்ட பள்ளிக்கு அந்த அரசருடைய பெயரை வைத்து முன்னாலே எழுதப்பட்டது, இவருடைய மஸ்ஜித். பள்ளி திறந்து பொதுமக்களுக்கு அர்ப்பணம் செய்து அவர் படுத்து தூங்குகிறார். அன்றைக்கு இரவு கனவு காணுகிறார். வானத்திலே இருந்து மலக்கு ஒருவர் வருகிறார். மலக்கு ஒருவர் வருகிறார். வந்த மலக்கு என்ன செய்தார் தெரியுமா? இவர் பெயரை அழித்துவிட்டு அந்த ஊரில் உள்ள வேறு ஒரு பெண்ணின் பெயரை எழுதிவிட்டு போய்விட்டார். தாய்மார்கள் கவனிக்க வேண்டும். ஒரு பெண்ணின் பெயரை எழுதிவிட்டு போய்விட்டார். அரசருக்கோ குழப்பம். பள்ளி நம்முடையது, நாம கட்டினது, நம்ம காசு. ஆனா முழுக்க நம்ம பேரை அழிச்சிட்டு இவர் வந்து வேற பேர் எழுதிட்டு போறாரே. சரி, ஏதோ கனவு, மனக்குழப்பத்தில் ஏற்பட்ட கனவாக இருக்கலாம், விட்டு விட்டார். ரெண்டாவது நாள் அதே கனவு, வானிலிருந்து ஒரு மலக்கு வருகிறார். அதே பள்ளிவாசல் கனவில் இவர் கட்டி முடித்து மக்களுக்கு அர்ப்பணம் செய்திருக்கிற, வக்ஃப் செய்திருக்கிற பள்ளிவாசல், இவருடைய பெயரை அழித்துவிட்டு மீண்டும் அதே பெயர், ஒரு குறிப்பிட்ட பெண்ணுடைய பெயர், அந்த ஊரில் இருக்கிற அந்த பெண். குழப்பம் அதிகமானது. வழக்கம் போல் இது போன்று யதார்த்தத்தை உணர்த்துவதற்கு காட்டப்படுகின்ற கனவுகள் மூன்று முறை எப்படி வரும் அல்லவா? மூன்றாவது முறையும் வந்தது கனவு, அதே கனவு. மூன்றாவது முறை முடிந்தவுடன் தன் சகாக்களை எல்லாம் கூப்பிட்டு அருகில வைத்து கொண்டு சொன்னார், யார் இந்த பெண்? இந்த பேர் உள்ள பெண் யார்? இங்கே யாரும் இல்லை, ஊருக்குள்ளே போய் தேடுங்கள், பட்டணத்தில் அறிவிப்பு செய்யுங்கள், நகரத்தில் தேடுங்கள். அறிவிப்பு செய்யப்பட்டது. கடைசியில் பார்த்தா மதினாவில் இருக்கின்ற ஆக கிழவியான ஒரு ஃபக்கீரான பொம்பளை. அந்த அம்மாவுக்கு வசதி வாய்ப்பெல்லாம் கிடையாது, அதுக்கே வேற யாராவது கொடுக்கணும். பிறரிடத்தில் கையேந்தி யாசகம் கேட்டு பிழைக்கக்கூடிய ஒரு வயதான கிழவி. எல்லாருக்கும் வியப்பு அதிகமாயிருச்சு. அரசர் சொன்னார், அந்த பொம்பளையை கூட்டிட்டு வா. கூட்டிட்டு வந்தார்கள் அந்த பெண்ணை. கொண்டு வந்து நிறுத்தியவுடன் அரசர் இப்போது கேட்டார், ஏம்மா இந்த பள்ளிக்காக நீ ஏதாவது செலவழித்திருக்கிறாயா? இந்த பள்ளிவாசலுக்கு நான் எங்க செலவழிக்கிறது, ஒன்றும் இல்லை. என்னைக்காவது ஏதாவது இந்த பள்ளிக்காக ஏதாவது கொடுத்துருக்கியா? இல்லை, நான் ஒன்றும் கொடுத்ததில்லை. இந்த இடத்துக்கு ஏதாவது உனக்கு முன்னாடி ஏதாவது ஒரு தொடர்பு ஏதாவது இருக்கா? இல்லை, ஒன்றும் இல்லை. பின்ன எப்படி தான் கண்ட கனவை சொன்னார்? என் பெயரை இந்த முகப்பில் எழுதியிருக்கிறேன் அல்லவா, இதை எடுத்துவிட்டு உன் பெயரை போடுகிறார்கள், என்ன காரணம்? ஏதாவது நினைவில் இருந்தால் சொல். அப்போ சொன்னார் அந்த பெண்மணி, ஒரு நாள் இந்த பக்கம் வழியாக கடந்து போனேன், எனக்கு நினைப்பு இருக்கு. இந்த வழியாக கடந்து போகிற போது எல்லா ஆட்கள் வேலை செய்து கொண்டிருந்தார்கள், ஆயிரக்கணக்கான பேர். அவங்க குதிரைகள்ல எல்லாம் இந்த மணல் ஜல்லி இதையெல்லாம் வச்சு மூட்டை ஏற்றிட்டு இருந்தாங்க. வேக வேகமாக குதிரைகளும் அள்ளி அள்ளி போடுகிறது. அக்காலத்தில் குதிரைகள் கழுதைகளை வைத்துத்தான் கட்டட சாமான்கள் தளவாடங்கள் எல்லாம் கூட இறக்கப்பட்டது. இந்த கட்டிடத்தின் வேலைகளின் பரபரப்புகளுக்கு இடையில் குதிரைக்கு தீனி போட மறந்திருப்பார்களோ என்னவோ, தாகத்தால் தவித்திருந்தது ஒரு குதிரை. நான் தான் இந்த பக்கம் போகிற போது பார்த்தேன், இவ்வளவு தவிக்கிறது, இவ்வளோ பெரிய பள்ளிவாசல் கட்டுறவங்க, இவ்வளோ பெரிய கட்டிட வேலை கட்டுறவங்க இருக்கிற குதிரைக்கு ஒன்றும் கொடுக்காம இருக்காங்களே, தாகத்தால் இப்படி தவிக்குதேன்னு சொல்லிட்டு நான் அங்கே போய் தூரத்தில் இருந்து தண்ணி கொண்டு வந்து இந்த குதிரைக்கு கொடுத்துட்டு நான் போயிட்டேன். இதை தவிர வேற ஒன்றும் நான் இந்த பள்ளிக்கு செஞ்ச மாதிரி தெரியலை. தாய்மார்களை யோசியுங்கள். இந்த பெண்மணி செய்தது என்ன தெரியுமா? போகிற போக்கில் போகிற வழியில் தாகத்தில் தவித்து கொண்டிருந்த ஒரு குதிரைக்கு நீர் புக புகட்டுகிறாள். விளைவு என்ன தெரியுமா? ஏழு வானங்களை தாண்டி அரிசில இருப்பவன் அதை பிரியப்பட்டு கஷ்டப்படக்கூடிய ஒரு நாவரண்டு போன ஒரு ஜீவனுக்கு தண்ணீர் கொடுத்ததற்காக வேண்டி மலக்கை அனுப்பித்து ஒரு பள்ளியின் பெயர் மாற்றப்படுகிறது என்றால் நீங்கள் யோசிக்க வேண்டும். பெரிய பெரிய கோடீஸ்வரர்களாக இருப்பதும் நிறைய நன்கொடைகள் தான தர்மங்கள் தருவ இல்லை. அவரவர்கள் சக்திக்கு ஏற்ப நாம் செய்கிற சின்னஞ்சிறிய செயல்கள் கூட சின்னஞ்சிறிய செயல்கள் கூட மிகப்பெரிய அளவில் நன்மைக்குரியதாய் மாறி தரலாம். அதனால்தான் தங்களால் முடிந்த அளவுக்கு இத்தனை தாய்மார்களை பார்த்தோம் அல்லவா? பள்ளிவாசலை கூட்டிய பெண்மணியை பார்த்தோம், நாய்க்கு நீர் கொடுத்த பெண்மணியை பார்த்தோம், இந்த பள்ளிக்கு பெயர் மாற்றலுக்கு காரணமாக இருந்த பெண்ணை பார்த்தோம். குரானிலும் ஹதீஸிலும் இப்படி சின்ன சின்ன செயல்களாக ஊருக்கு தெரிகிற எத்தனையோ செயல்கள் அல்லாஹ்விடத்தில் பெரிதாக இருக்கலாம். இன்றைக்கு நமக்குள்ள பிரச்சனை அதுதான். எந்த செயலால் அல்லாஹுவை மிக வேகமாக நெருங்கிவிட முடியும் என்று தெரியவில்லை.
அந்த செயல் ஒரு சிறிய தூசுவை அப்புறப்படுத்துவதாக கூட இருக்கலாம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என் உம்மத்தினரின் செயல்பாடுகள் என் கபருக்கு காட்டப்படுகிறது என்று சொல்லுவார்கள் ஒரு ஹதீஸில். அதை சொல்லிக் கொண்டு வருகிற போது எதுவெல்லாம் காட்டப்படுகிறது என்றால் பெரிய பெரிய செயல்பாடுகள் மாத்திரமல்ல, ஒரு அடியானின் தொழுகையும் ஒரு அடியானின் ஹஜ்ஜும் ஒரு அடியானின் தர்மமும் ஒரு அடியானின் நோன்பும் இல்லை இல்லை, பள்ளிவாசலிலே இருந்து ஒரு சின்ன தூசுவை அல்லது எச்சிலை அல்லது ஏதேனும் புழுதிகளை எடுத்துக்கொண்டு வெளியில என் உம்மத்தினர் யாராவது அதை போட வருகிற போது அந்த செயலும் காட்டப்படும் என்றார்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். தூசுவை அப்புறப்படுத்துவதிலே இருந்து மிகப்பெரிய பணிகளாக நாம் நினைப்பவைகளை விட இந்த தூசுக்கு சமமான என்று நாம் நினைக்கிறோம் அல்லவா, இவைகள் சில நேரங்களில் பெரிய அமலாகிவிடும். அதனால் தான் அல்லாஹுவிற்கு எது பிடிக்கும் பிடிக்காது என்று தெரிவதற்கு முன்னால் நல்ல காரியங்கள் அணுவளவாக இருந்தாலும் அவை அற்பமானவை அல்ல. இந்த சிந்தனைக்கு வர வேண்டும். செயல் நல்லதா? அப்படியானால் அது கொஞ்சமாக இருந்தாலும் சொற்பமாக இருந்தாலும் அற்பமானது அல்ல. நல்ல செயல்கள் கொஞ்சமும் கூட நிறைவுதான். இந்த நிகழ்ச்சியைத்தான், இந்த படிப்பினையைத்தான் இங்கே வரக்கூடிய எல்லா செய்திகளும் சொல்லுகிறது. அல்லாஹு ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்மினுடைய செயல்பாடுகளில் சின்னஞ்சிறிதானாலும் பெரிதானாலும் எந்த நல்லவைகளை எல்லாம் அல்லாஹுவிற்காக என்று மன தூய்மையோடு நாம் ஆற்றுகிறோமோ அந்த செயல்பாடுகள் அத்தனையும் ஏற்று இறைவன் அவனை நெருங்கவும் அவன் சுவனத்தில் நுழையவுமான நல்ல பேற்றை அல்லாஹ் நம் அனைவருக்கும் நசீபாக்குவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.